மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு சதவீதம் குறைந்தது தொடர்பான விவகாரத்தில் தேர்தல் ஆணையத்தின் தவறு உள்ளது என்று தென்சென்னை தொகுதி பாஜக வேட்பாளர் Tamilisai Soundararajan தெரிவித்துள்ளார்.
சதவீதம் குறைவா இருக்கு. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை இருந்தா அதிக வாக்கு சதவீதம் பதிவாகும், பிற கட்சிகள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கும். அதே நேரம் வாக்கு சதவீதம் குறைவா இருக்கிறதுனால இது ஆளுங்கட்சிக்கு ஒரு ஆதரவான விஷயமா பார்க்க சொல்றாங்க.
சோ ஆளுங்கட்சிக்கு ஆதரவு வந்தா பெரும்பாலும் வாக்களிக்க வரமாட்டேன்றாங்களா? அப்ப அதுவே தப்பு தானே. நீ நீங்க வந்து எங்களுக்கு வந்து அதை பத்தி கவலை இல்லைன்னு சொல்ல, அதெல்லாம் தப்பு. என்னமோ நீங்க இப்பவே முடிவுகளை சொல்லிக்கிற மாதிரி ஒட்டுமொத்தமா வாக்கு சதவீதம் குறைவது என்பது அனைவரும் கவலை அளிக்கக்கூடியதான். இதுல ஏதோ ஆளுங்கட்சி மகிழ்ச்சி அடையக்கூடியதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒருத்தர் ஜனநாயக கடமை ஆற்றவில்லை என்றாலும் அது நம்ம எல்லாருக்குமே கவலை அளிக்கக்கூடியதுதான். அது வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்க வேண்டும். ஆனா என்னை பொறுத்த மட்டும் நான் வந்து ஆஹ் ரொம்ப வந்து நம்பிக்கையோடு இருக்கிறேன். ஆஹ் நிச்சயமாக எங்களுக்கான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கும்னு. ஆனா ஒட்டுமொத்தமாக வாக்குகள் குறைந்திருக்கிறது என்பது மனக்கவலை அளிக்கிறது. நான் என்னை பொறுத்த மட்டும் நான் நம்பிக்கையாக இருக்கிறேன்.
இப்போ வாக்கு சதவீதம் குறைந்ததுக்கு மற்றொரு காரணமாக சொல்லும்போது இந்த நிறைய பேரோட பெயர் விடுபட்டு, நிறைய பேர் பூத் ஸ்லிப்ல பெயர் இருக்கு, பூத் ஸ்லிப் வாங்கிட்டோம், இருந்து ஓட்டு போட முடியல.
இல்ல, அதுதான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்ல, அதுவும் காரணம், விடுமுறையும் ஒரு காரணம்.
இல்ல மேடம், தேர்தல் ஆணையம் தொடர்ந்து பொதுமக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தி உங்க இதை செக் பண்ணிக்கோங்க, இது பண்ணீங்க, மக்களோட கவனக்குறைவும் இது.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இப்போ அரசியல் சார்ந்த மக்களா இருந்தா அதை கவனித்துக் கொண்டே வருவாங்க. இப்ப இவங்க வேறு முறை, இப்ப இந்த முறை நாங்க மறுபடியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்ற முறை சரியா வரல மக்கள்கிட்ட, அப்ப வேறு முறையை அவங்க கையாள வேண்டியதான். அலுவலகத்துக்கெல்லாம் போய் நோட்டீஸ் ஒட்டலாம், இல்லைன்னா நீங்க வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கு, பஸ் ஸ்டாப்ல இருக்கு, அங்க வெரிஃபை பண்ணிக்கலாம், இல்லைன்னா உங்க இணையதளத்துல அனுப்புறோம். ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். திருப்பி திருப்பி நாங்க செக் பண்ண சொல்றோம், சீட்ல இல்ல அப்படின்றது ஏதோ ஒரு விதத்துல அங்க தவறு நடக்கிறது என்பதை தானே காண்பிக்கிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.